யோபுவினுடைய புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்தை வாசிங்க.
அழுகிறதுனால் என் முகம் அழுக்கடைந்து மரண இருள் என் கண்ணிமைகளின் மேல் உண்டாயிருக்கிறது.
என்ன சொல்றாரு? நான் அழுகிறதினால் என் முகம் அழுக்கடைகிறது. ஆமென். இப்ப அழுகை எதுக்கு வரணும்? எதுக்கு அழுற? நீ அழுகிறதினால், நீ கண்ணீர் வடிப்பதினால் உன் தலை ரோமத்தை கூட உன்னால் மாற்ற முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்க ஏன் அழுகிற? உங்களுக்கு தெரியுமா? நீங்க உணர்ச்சி வசப்பட்டு அழுவீங்க. ஆனா அந்த அழுக உனக்காக அடிக்கப்பட்ட யாஷ்வா மேசியா வேதனைப்பட்டார், அடிக்கப்பட்டார், சிலுவையில் அடி உண்டார், ஒன்று குறைய நாற்பது அடி சவுக்கால் அடிக்கப்பட்டது, முள்முடி சூட்டப்பட்டது, கைகால்கள் கால்களில் ஆணிகள் துளாவப்பட்டது என்று சொல்லி ஒரு நாள் நீ அழமாட்டேங்கிற. எதுக்கு அழுற? உன் கஷ்டத்தை நினைச்சு அழுற, உன் பிரச்சனையை நினைச்சு அழுற, உனக்கு இருக்கிற போராட்டத்தை நினைச்சு அழுற. நீ அழுதுறதுனால உன் பிரச்சனை போராட்டம் போயிடுமா? போகுமா? யாருக்கு போகும் சொல்லுங்க? உனக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதா? இல்லையே. அப்புறம் எதுக்கு அழுற? அதனால உன்னுடைய முகம் எப்படி இருக்கும் தெரியுமா? உருமாற்றம் அடையும், அழுக்கு, பாண்ட நாத்தம். அப்பா ஆமீன். இது ஏன் இப்படி உன் முகம் இருக்கு அப்படின்னு கேட்போம் இல்ல? அதான். அப்போ அழுகிறதுனால் வரக்கூடிய பிரச்சனையை நீ புரியணும். ஒன்று தெரிஞ்சிடுங்க, சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, நீங்க அழுகிறதுனால உங்களுடைய பிரச்சனையை மாற்ற முடியாது. அதான் சொல்றேன், இங்க இருக்கிற ரோமத்தை, வெள்ளை ரோமத்தை கருப்பாக்க முடியாது, கருப்பு ரோமத்தை வெள்ளை கூட ஆக்க முடியாது என்றார் வேதம். அப்புறம் எதுக்கு அழுகிற? அழுது என்ன பிரயோஜனம்? ஏதாவது இருக்கான்னு கேட்டா இல்ல. அல்லேலூயா. வாசிங்க புலம்பலுடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
இப்பொழுதோ அவர்களுடைய முகம் கரியிலும் கருத்து போயிற்று, வீதிகளில் அறியப்படார்கள்.
ஆ ஆ கரியிலும் கருத்து போயிற்று. ஆமென்.
அவர்கள் தோல் அவர்கள் எலும்புகளோடு ஒட்டிக்கொண்டு காய்ந்த மரத்துக்கு ஒப்பாயிற்று.
ஆ ஆமென் ஆமென். அல்லேலூயா. அவருடைய முகம் என்னவாயிடுச்சு? கரியிலும் கருத்து போன கரி ஆயிடுச்சு. அல்லேலூயா. இன்னைக்கு இந்த முகத்தை பற்றி பேசுகிற நேரம் எனக்கு ஒரு காரியத்தை யோசிக்க வேண்டியது இருக்கு. யாஷுவா அவருடைய முகம் சூரியனை போல் பிரகாசித்தது என்று சொல்லி நான் வெளிப்படுத்தலையும் மத்தேயு பதினேழுலையும் வாசிக்கிற கேட்டேன்.
ஆனா ஏசாயா ஐம்பது ஆறுன்னு நினைக்கிறேன்.
அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும்
ஆ ரைட், அதே தான். அடிக்கிறவர்களுக்கு என்னுடைய முதுகையும்.
தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன்.
ஆ ஆமென்.
அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை.
ஆ ஆமென் ஆமென். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்ப இவருடைய முகம் எப்படிப்பட்ட முகமா மாறுச்சு அப்படின்னா, நம்ம சிந்திக்கிற நேரமே நம்முடைய முகம் மாறுதில்ல, மாறுதா இல்லையா? எல்லாருடைய முகமும் மாறும்ல. அப்ப தேவனுடைய முகம் அடிபட்ட போது, உபத்திரவப்பட்ட போது எப்படி இருந்திருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. தாடை பிடுங்கப்பட்ட முகம், அவமானப்பட்ட முகம், யோசிக்கிறீங்களா? மத்தேயு இருபத்தி ஏழு முப்பதுல வாசிக்கிற போது அவர் துக்கப்பட்ட முகம், மத்தேயு பதிமூணு முப்பத்தஞ்சுல கண்ணீர் விட்ட முகம். என் தேவனுடைய முகமே இப்படியாக மாறுகிறது. ஆனால் அந்த முகத்தை ஒரு நாள் அவர் சரி செய்து விட்டார். எப்போது தெரியுமா? உயிர் தெழுந்த போது. எல்லா பிரச்சனைகளையும் மறந்து பிரகாசிக்கிற முகத்தோடு கூட இந்த உலகத்தில் அவர் வந்தார். அல்லேலூயா. உன் முகம் என்னைக்கு சுத்தமாகும்? பாவம் நிறைந்த இந்த முகம், பாவ அழுக்கு நிறைந்த இந்த முகம் எப்போது உனக்கு பிரகாசம் அடையும்? அதனால தான் சொல்றாரு, சரீர அழுக்க மாத்தின மாதிரி முகத்தில் உள்ள அழுக்க மாத்த நீயும் நானும் பிரயாசப்படணும் அப்படின்றாரு. அல்லேலூயா. மூணாவது ஒரு சம்பவத்தில் வாசிக்கிற போது யோபனுடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பது பத்து ஆகிய வசனங்களை வாசிக்கிற போது,
அப்பொழுது
அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ?
ஆ ஆமென் ஆ ஆ ஆமென் ஆ
தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய்.
ஆமென் ஆ ஆமென் ஆமென் ஆ ஆ
தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை.
யோபு தன்னுடைய உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. ஏன்னா பொண்டாட்டி வந்து என்ன சொல்றா அப்படின்னா, நீ உதட்டுனால பாவம் செய்யணும் தான் சொல்றா. வாசித்தீங்களா இல்லையா? அவ சொன்னது என்ன தெரியுமா? வாயை திறந்து உன் உதட்டுனால பாவம் செய், அந்த தேவனுடைய நாமத்தை தூசிச்சு உயிரை விடு, வாயை திறந்து பேசிக்கிட்டு உயிரை விட்டு செத்துரு, இதைத்தான் சொன்னான். ஆனா யோபு சொல்றான், கடைசி மட்டும் என் வாயினால நான் பாவம் செய்யல. இன்னைக்கு நிறைய பேருடைய வாயில பாவம் பெருக்கெடுது, பொய். அப்பா மனசாட்சி இல்லாம பொய் சொல்லுவாங்க தெரியுமா? ஆனா தேவனுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க, அது வேற.
தேவனுடைய வீடு இருக்கு, அந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் பேசுறதெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? நான் தான் ஒரிஜினல் கடவுளுடைய பிள்ளை அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் பேச்செல்லாம் எப்படி தெரியுமா? கள்ள பொய். அந்த பொய்யை குறித்து ஒரு நாள் கூட நான் பொய்யாக பேசுறேன், என் பொய்யை இவங்க கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யாருமே யோசிக்கிறது இல்லை. ஆனால் தேவன் சொல்றார் தெரியுமா உங்களுக்கு, பொய் பேசுகிறவருடைய வாய் அடைபட்டு போகும், சீக்கிரமா நடக்கும். ஆமென். ஏன்? வாய் நிறைய அழுக்கு. செப்பனியாவுடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை வாசிங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு.
இடுக்கண் செய்து ஊத்தையும் அழுக்குமாய் இருக்கிற நகரத்துக்கு ஐயோ.
ஆ ஹலோ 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 ஹலோ. இப்போ ஊத்தையும் அழுக்கும் எங்க இருக்கும் சொல்லுங்க? ஊத்த வாய் சொல்லுவீங்களா இல்லையா? நான் அதை வாசித்த நேரம் ரொம்ப சிரிச்சேன் அதை. அப்போ இது என்ன வாய்? ஊத்த வாய் சொல்றீங்களா இல்லையா? சொல்ல மாட்டீங்களா? நீங்க சொல்ல மாட்டீங்களா? இருக்க நீங்களா பரிசுத்தவான், பாவியாகி நான் சொல்லுவேன். அல்லேலூயா. என் போன்றவர்கள் சொல்வார்கள். ஊத்த வாய் வேதம் கரெக்டா சொல்லுது. ஆனா அந்த வாயை எங்க கொண்டு சொல்றார்? நகரத்துக்கு சொல்றார். ஏன்னா நீ நகரம், நீ பட்டணம், இதான் உண்மை. அத வேதத்தினுடைய ஆழத்தினுடைய ஊடாய் கடந்து போனால் அதை பட்டணம் என்று நகரம் என்று சொல்லுகிறார். நல்லா யோசிச்சுக்கிறீங்க. ஆனா உண்மை, இந்த நாத்தம் எங்க அடிக்கும் அப்படின்னா வாயில் அடிக்கும். இந்த வாயில் இருக்கிற வா நாத்தத்தை போக்கணும்னா உங்களுக்கு ஒன்று சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? நல்ல பேஸ்ட் எடுத்து தேய், நிறைய நேரம் தேய்ச்சிக்கிட்டே இரு அப்படின்ட்டு. ஐயோ அதெல்லாம் போகாதீங்க, வேண்டாம். இல்லை நல்ல சோப்பு போட்டு குளிச்சா போமா? போகாதீங்க. ஆமென். அப்ப இதுக்கு வேற ஏதாவது நீ செய்யணும்னா செஞ்சுக்க. ஆனா இங்க வாய் நாத்தம் போகணும்னா தீய வார்த்தைகள் உன் வாயில வரக்கூடாது, பாவம் விளைவிக்கிற வார்த்தைகள் உன்னிடத்தில் வரக்கூடாது. அப்ப நாத்தம் இல்லாம இருக்கலாம். இங்க பேசுறதெல்லாம் பாவம் இல்ல, பாவத்தை போக்கணும்ல. எப்படி போக்குறது? அப்புறமா பார்த்துக்கலாம். சரி, இப்போ நாலாவது காரியம், இப்போ வாயில் உள்ள அழுக்கு களையணும். நாலாவது உன்னத பாட்டினுடைய புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய மூணாவது வருஷத்தை வாசிங்க.
என் வஸ்திரத்தை கழ கழற்றி போட்டேன், நான் எப்படி அதை திரும்பவும் உடுப்பேன்?
ஆமென்.
என் பாதங்களை கழுவினேன், நான் எப்படி அவைகளை திரும்பவும் அழுக்காக்குவேன் என்று.
ஆ கண்டிப்பா உண்மைதான். நல்லா கேட்டா பாத்தீங்களா? நான் இப்ப கழுகி என்ன ராத்திரி நிறைய பேர் குளிப்பாங்க, நிறைய பேர் கால்கை கழுவுவாங்க தெரியுமா உங்களுக்கு? தூங்குறதுக்கு முன்னாடி பல்லு தேய்ப்பாங்க. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். பேஸ்ட் ப்ரஷ் எடுத்து நல்லா தேய்ப்பாங்க. எதுக்கு தேய்க்கிறாங்கன்னு எனக்கே தெரியாது. குளிப்பாங்க, எதுக்கு குளிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. சரி, குளிக்கிறவங்க இருக்கட்டும். ஆனா இங்க மணவாளன் வந்து கதவை தட்டி பொண்டாட்டி இருக்கிற இடத்துல சாவி துவாரம் வழியாக கையை போட்டு, டேய் உன் புருஷன் தான் வந்திருக்கிறேன், என்னை பாரு, விரல பாரு, நான் தான் அடையாளம் காட்டிட்டா காட்டிட்டார் அவரு. காட்டினப்புறம் அவர் சொல்றா, அவ சொல்றா என்னன்ட்டு, உங்களை மாதிரி பொண்டாட்டி சொல்லு சொல்றா என்னன்ட்டு, நான் குளிச்சுட்டேன், துணி மாத்திட்டேன், காலெல்லாம் சுத்தமா இருக்குது, இனி எப்படி காலை அழுக்காக்குறதுக்கு? அவர் நிக்கிற வரைக்கும் நின்னாரு. யாரு? புருஷன் நிக்கிற வரைக்கும் நின்னார். இவ கதவு திறக்கல, போயிட்டாரு. இப்ப இவ பாக்குறா, என் மாப்பிள்ளைய காணோமே, போயிட்டாரோ போயிட்டாரோ அப்படின்னு சொல்லி கதவு திறந்தார். இப்ப கால் அழுக்கான பரவாயில்லை. ஆமென். கழுக்கு ஆயிடுச்சு. எங்க வராச்சு? இப்ப வீட்டுல மட்டும் இல்லை, தெருவோரமாய் ஓடினாள், வீதிகளில் ஓடினாள், விசாரித்தாள். அங்க என்ன நடந்தது தெரியுமா? அவனுங்க பிடிச்சு இவ வஸ்திரத்தை உரிய ஆரம்பிச்சிட்டானுங்க. எவன் ஒருத்தி தன் புருஷனுக்கு கனம் கொடுக்கலையோ அவள் அந்த ஸ்தானத்தை விட்டு போவாள். இது வேதம். நான் வேதத்தை நம்புறேன், வேதத்தை அப்படி நம்புறேன். இதான் உண்மை. வாசிச்ச வசனத்துல கீழே வாசித்து பாருங்க, அப்ப உங்களுக்கு தெரியும். நாலுல இருந்து எட்டு வரைக்கும் வாசிங்க.
என் நேசருக்கு
என் நேசர் தமது கையை கதவு துவாரத்தின் வழியாய் நீட்டினார்.
ஆ சரி,
அப்பொழுது என் உள்ளம் அவர் நிமித்தம் பொங்கினது.
யாருக்கு? பொண்டாட்டிக்கு பொங்குச்சான். ஆ
என் நேசருக்கு கதவை திறக்க நான் எழுந்தேன்.
ஆ
பூட்டின கைப்பிடிகள் மேல் என் கைகளில் இருந்து வெள்ளைப்போளமும் என் விரல்களில் இருந்து வாசனை உள்ள வெள்ளைப்போளமும் வடிந்தது.
ஆ சரி,
என் நேசருக்கு கதவை திறந்தேன்.
ஆமென்.
என் நேசரோ இல்லை, போய்
போச்சா? காலதாமதம், காலதாமதம். அந்த இடத்துல வசனத்துல நீங்க எழுதி வைக்கணும். இங்கு புருஷனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, புருஷனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுப்பதற்கு காலதாமதமான போது உண்மையான மானம் சூடு சொரணை உள்ள புருஷன் கடந்து போகிறான். அவர் யாஷ்வா. அல்லேலூயா. கடந்து போகிறான். ஆ ஆ அவர் சொன்ன வார்த்தையோ,
போய்விட்டார். அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று.
ஆமென், தேடினேன்,
அவரை தேடினேன், அவரை காணவில்லை.
வந்தார்ல, அடையாளம் காட்டினார்ல, நீ கதவு திறந்தியா? கூப்பிட்டு வாங்கத்தான், சாப்பிடுங்கத்தான், உட்காருங்கத்தான், படுங்கத்தான், வாங்க உட்காருங்க பேசுவோம் தான் சொன்னியா? இல்ல. சுனமத்தியாலை குறித்தும் நீங்க சரியா வாசிக்கணும். ஆ கூப்பிட்டேன்.
அவரை கூப்பிட்டேன், அவர் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை.
ஆ ஆ பாத்தீங்களா?
நகரத்தில் திரிகிற காவலாளர் என்னை கண்டு
இப்ப வீட்டுல அழுக்காகும்னு சொன்னா, எதுல பெட்ரூம்ல அழுக்காகும்னு சொன்னவ பெட்ரூமை விட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தவ நகரத்தின் வீதியில சுத்தி திரிகிறா, புருஷனை காணல.
என்னை அடித்து என்னை காயப்படுத்தினார்கள்.
ஆமென்.
அலங்கத்தின் காவற்காரர் என் மேலிருந்த என் போர்வையை எடுத்துக்கொண்டார்கள்.
ஆ முடிஞ்சா சுத்தம். என்ன சொன்னையோ அதுக்கு எதிர்மாறா எல்லாம் நடக்குது. நான் குளித்தேன், வஸ்திரம் மாற்றிக்கொண்டேன், என்னுடைய பாதரட்சைகளை அழுக்காக்க முடியாது என்று சொல்லி தீர்மானித்த ஒரு ஸ்திரீ இப்ப அந்நியர்கள் வசம் பிடிபட்டு தன் மானம் போகிற போக்கில் கடந்து போன ஒரு ஸ்திரீ. யோசிக்கிறீங்களா? கால் அழுக்கம் அழுக்காக கூடாது என்று சொன்னவளுடைய கால் அல்ல, மொத்தம் அழுக்காயிடுச்சு. வாசிமா எட்டு வரை.
எருசலேமின் குமாரத்திகளே, என் நேசரை கண்டீர்களானால் நான் நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன் என்று
கண்டீர்களே ஆனால் எப்படி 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 எப்படி
நான்
என் மாப்பிள்ளையால எனக்கு சோகம், மாப்பிள்ளை இல்லாம இருக்கிறேன், நான் கைவிடப்பட்டுட்டேன், அனாதை ஆயிட்டேன், என்னுடைய மாப்பிள்ளைய பார்த்தா கொஞ்சம் சொல்லுங்க, நான் இப்படி காத்திருக்கிறேன் அப்படின்ட்டு. சூப்பரா இருக்குல்ல? நிசாரம் கழுவின கால் அழுக்காகிவிடும் என்கின்ற எண்ணத்திற்குள் புருஷனை மதிக்காததினால். எப்படி என் யாஷுவா எவ்வளவு ரோசக்காரர். ஆமென். கிடைத்த அந்தஸ்தை, கிடைத்த பதவியை உதறி தள்ளுகிற ஒரு அனுபவம். யோசிக்கிறீங்களா? இது வேதம், இது வேத சத்தியம். மணவாளனை குறித்தும் மணவாட்டியை குறித்தும் சபையை குறித்தும் மேசியாவை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிற சம்பவம் இது. அல்லேலூயா. காதுள்ளவன் கேட்க கடவான். எல்லாருக்கும் இல்லை இது. காது இருக்கிறவனுக்கு இந்த சத்தம். அதனால தான் சொல்றாரு, முதல்ல என்ன செய், உன்னுடைய பாதத்தை கழுகுவதற்கு என்ன வேணும்னு நீ நினைக்கணும், யோசிச்சு பார்க்கணும். இப்போ என் பாதம் அழுக்கா இருக்கு, நான் என்ன பண்ண வேண்டும், எப்படியாய் என் பாதத்தை நான் சுத்தப்படுத்த வேண்டும்? ராத்திரி கழுகுற கழுவு அல்ல, ராத்திரி குளிக்கிற குளியல் அல்ல, ராத்திரி தேய்க்கிற பல்லு தேய்ப்பு அல்ல. வேதம் வேற ஒண்ண சொல்லிக்கிட்டு இருக்குது. மணவாளனுக்காக மணவாட்டியானவள் என்ன செய்ய வேண்டும்? இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே மணவாளன், மாம்ச பிரகாரமாக மணவாளன். இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே மணவாட்டிங்க. ஆனா ஆவியின் பிரகாரமாக யாஷுவா மேசியா ஒருவரே மணவாளன். யாஷுவா. அப்ப அந்த மணவாளனுக்கு மணவாட்டி ஆகிய சபை எப்படி இருக்கணும்? அவர் கையை சாவி துவாரத்தின் வழியாக காமிச்சு, இது கண்டவன் அல்ல, நான் மேசியா வந்திருக்கிறேன்ப்பா, நான் தான் உன் புருஷன் அப்படின்னு அடையாளம் அடையாளம் காட்டுற போது உன் எண்ணம் என்னவாக இருந்துச்சு? நான் குளிச்சுட்டேன், நான் பல்லு தேய்ச்சிட்டேன், நான் வஸ்திரம் மாத்திட்டேன், காலையெல்லாம் கழுகி சுத்தப்படுத்திட்டேன். தேய்ச்சி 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 அழுக்கெல்லாம் எடுக்கிறாங்களாம். எங்க அழுக்கு போகுது? உன்னுடைய மாம்ச அழுக்க மாத்த முடியுதா? அந்த அழுக்க மாத்த முடியாத நீ காலில் இருக்கிற அழுக்க கல்லில் தேய்ச்சி என்ன பிரயோஜனம்?
இந்த அழுக்கை மாத்துறதுக்கு உனக்கு ஒரு நீரூற்றிலிருந்து ஒரு சுரப்பி சுரந்து வரணும்னு சொன்னேன் முதல்ல. அது வரும், இப்போ பாருங்க. பிரைஸ் யாஷுவா. சும்மா எதை கொண்டு தேய்ச்சாலும் அழுக்கு போகாது. பாவ அழுக்கு ஒன்னிலிருந்து மாறாது. அதனால சொல்றாரு, இப்போ வாயில் உள்ள அழுக்க ஒன்றை விட்டு மாத்து அப்படின்றாரு. அடுத்து பாதத்தில் உள்ள அழுக்க மாத்துன்றாரு.